இன்றைக்கி வந்து நம்ம conference call எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு நம்ம கால் பண்ணுறோம். இப்போ அவங்க காலிங்னு போயிட்டுருக்கு. அவங்க வந்து லைன் பிக்கப் பண்ண உடனே அவங்கக்கிட்ட conference call நீங்கள் சொல்லிவிட்டு இந்த மூணு புள்ளி இருக்கு இல்லையா, இதையை செலக்ட் பண்ணிங்கன்னா ஆட் கால்னு வரும். நீங்கள் கீபேடில் நம்பர் டைப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்க்ரால் பண்ணி உங்களுடைய கான்டாக்டில் போய் நீங்கள் செகண்ட் காலை செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சர்ச் பாக்ஸில் பேர் வந்து நீங்கள் டைப் பண்ணியும் நீங்கள் வந்து செகண்ட் காலை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த செகண்ட் கால் போயிட்டுருக்கு. அவங்க பிக்கப் பண்ண உடனே அவங்கக்கிட்ட கான்ஃபரன்ஸ்ன்னு சொல்லி சொல்லிவிட்டு நீங்கள் திரும்ப இந்த மூணு புள்ளி இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணும்போது மர்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். மர்ஜ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் conference call ஆயிரும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மறுபடியும் கூட மெம்பர்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மேனேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் கான்ஃபரன்ஸில் யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி காமிக்கும். இப்போ ரெண்டு மூணு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சத்தமே இருக்காது. அவங்க வந்து இருக்காங்களா லைனில் இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஹோல்ட் ஆப்ஷன் இருக்குது, மேனேஜ் ஆப்ஷன் இருக்குது, ஆட் கால் ஆப்ஷன் இருக்குது. அவ்வளோதாங்க conference call.